Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் நிறைய பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஷோவில் அஜித் அவர்கள் நடித்துள்ள விடாமுயற்சி இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். விடாமுயற்சி பிப்ரவரி 6ஆம் தேதி வேர்ல்டு வைட் தேட்டர்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் 1000க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தோட டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம், அதாவது 150 மினிட்ஸ். கரெக்டான ஒரு டியூரேஷன் தான் தமிழ் திரைப்படத்திற்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்தில் யாரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த படத்தில் தல அஜித் அவர்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அவர் என்னெல்லாம் பெஸ்ட்டாக இந்த படத்துக்காக பண்ண முடியுமோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லலாம். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் டாப் 2 டாப் 3 ஆக்டர்ஸில் அவரும் ஒருத்தர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் இந்த மாதிரி கேரக்டர் எடுத்து ஒரு படம் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி தமிழில் இந்த மாதிரி படங்கள் பண்ணுற ஆக்டர்ஸ் ரொம்ப கம்மி. ஆனால் அந்த கேரக்டருக்காக ஒரு ஆக்டர் வந்து இந்தளவு மெனக்கெட்டுருக்காருன்னா இந்த படத்தில் அஜித் அந்தளவு மெனக்கெட்டுருக்கார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கடுத்து இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய பக்கபலம், பேக் போன் ஆஃப் this மூவின்னு கூட சொல்லலாம், அனிருத் அவர்களோட பேக்ரவுண்ட் ஸ்கோருங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் இந்த படத்தை நிறைய சீன்ஸில் எலிவேட் பண்ணிச்சுங்க. அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லைன்னா படம் வந்து நிறைய சீன்ஸில் ரொம்ப டல்லாக போயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் படத்தை நிறைய இடத்துல லிஃப்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத ஒன்ஸ் அகேன் சொல்லிக்கிறேன். அதே சமயத்தில் பாடல்கள், படத்தில் 3 பாடல்களுமே ரொம்ப அருமையாக விஷுவலாக பார்க்கவும் நல்லா இருந்தது. அதே சமயத்தில் கேட்கவும் ரொம்ப அருமையாக இருந்தது. அனிருத் வந்து அவரோட ரோலை இந்த படத்துக்காக பெஸ்ட்டாகவே கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சினிமாட்டோகிராஃபி பொறுத்த வரைக்கும் டாப் நாச்சாக இருந்ததுங்க. எடிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான எடிட்டிங் இந்த படத்துக்காக எடிட்டர் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து த்ரிஷாக்கு லிமிடெட் ஸ்கோப் தான் இந்த படத்தில். அவங்களுக்கான கொடுத்திருந்த கேரக்டர் அவங்க நல்லாவே பண்ணியிருக்காங்க. அந்த சவாதிகா பாடலில் அவங்களும் அஜித்தும் சேர்ந்து ஒரு சில டான்ஸ் மூவ்ஸ் பண்ணுறாங்க, அது நல்லாவே வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெஜினா வந்து சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். அவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அதை நல்லாவே ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து அர்ஜுன் எப்பயும் போல் அவர் கொடுத்திருந்த ஒரு கேரக்டரை வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆரவ் அப்புறம் மற்ற கேரக்டர்ஸ் எல்லாருமே சரி, அவங்களுக்கு கொடுத்திருந்த கேரக்டர்ஸை ரொம்ப பெஸ்ட்டாகவே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இப்படி இருக்க படத்தில் டேரக்ஷன் அதெல்லாம் எப்படி இருந்தது, ஸ்க்ரீன் ப்ளே எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். டேரக்ஷன் பொறுத்த வரைக்கும் மகிழ் திருமேனி இந்த படம் வந்து ஒரு ஆங்கில படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் மகிழ் திருமேனி அதே கதையை அடாப்ட் பண்ணி தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஸ்க்ரீன் ப்ளே பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ஸ்க்ரீன் ப்ளே ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப அப்படியே ஸ்லோவாக தான் மூவ் ஆகுது. ஆனால் கதைக்குள்ளேயே தான் மூவ் ஆகிட்டு இருக்குது, அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும். செகண்ட் ஹாஃபில் ஸ்க்ரீன் ப்ளே ஃபஸ்ட் ஹாஃபோட கொஞ்சம் பெட்டராக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஸ்க்ரீன் ப்ளேவோ ரொம்ப ஃபாஸ்ட்டான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே கொண்ட படம் விடாமுயற்சி கிடையாதுங்க, அதை இங்கேயே சொல்லிடுறேன். அதே சமயத்தில் கமர்ஷியலாக மாசம் நிறைய சீன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இந்த படத்தில் கிடையாது. இந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்ட்ஸில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். எஸ்பெஷலி அந்த ஸ்க்ரீன் ப்ளே பேட்டர்னை பொறுத்து சொல்கிறேன். ஹாலிவுட் ஸ்டாண்டர்ட்ஸில் பொறுமையாக நகரும், என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட்டு அப்படி சொல்லியிருக்காங்க. அதை வச்சு ஸோ ட்விஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மேசிவ் ட்விஸ்ட்லாம் கிடையாது, அங்கங்கே ஒரு சில ட்விஸ்ட்லாம் வச்சுருக்காங்க. அது ஓகேஷாக இருந்ததுங்க.
படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்தது, செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்தது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு டீசெண்டான ஃபர்ஸ்ட் ஹாஃப்ங்க, ஃபாலோட் பை ஒரு ஆவரேஜான செகண்ட் ஹாஃப். படம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஸ்லோவாக போகிறது இந்த படத்துக்கு ஒரு சின்ன ட்ராபேக் அப்படின்னு கூட சொல்லலாம். படத்தில் இன்னொரு 15 மினிட்ஸ் டியூரேஷன் கட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது இந்த படம் கண்டிப்பாக ஒரு ஒன் டைம் வாட்ச் தாங்க. ஒரு அபோவ் ஆவரேஜ் கேட்டகரியான ஒரு திரைப்படம் தான் விடாமுயற்சி. இந்த படத்தில் என்னென்ன சீன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் அவர்களுக்கு மாஸ் இன்ட்ரோ கொடுக்காம நார்மலாக காட்டியிருந்தாங்க. ஆனால் அது ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் அவர் பார்க்க பக்கா ஸ்டைலாக இருந்தார். அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஒரு சீன் இருக்குது ப்ரீ கிளைமேக்ஸில். அப்போ அந்த பாட்டு, அந்த ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் அந்த பாட்டோட வர எலிவேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ், அதாவது கிளைமேக்ஸில் சொல்கிற ஒரு சில விஷயங்கள், அஜித் சொல்கிற விஷயங்கள் ரொம்ப அருமையாக இருந்தது. ஓவராலாக பார்க்கும்போது இந்த படம் நான் சொன்ன மாதிரி தாராளமாக ஃபேமிலியோடு நீங்கள் ஒன் டைம் பார்க்கலாம் தேட்டரில். இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.75 out of 5. Thanks for வாட்சிங்.